Hi friends, welcome to Meena's Menu. வாழை கனிபல விண்கனி மாங்கனிதான் சிறந்த கூழை சுருள் குழை அப்பம் எள்ளுண்டை எல்லாந்துருத்தும் பேழை பெருவயிற்றோடும் புகுந்தென் உளம்பிரியான் வேழ திருமுகத்து செக்கர்மேனி விநாயகனே.
திருப்பாவை இருபத்தி ஆறாம் பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையவனே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் நிலையாய் அருளேலோரெம்பாவாய்.
திருத்தல வரலாற்றில் நேற்று நம்ம பார்த்தது திருக்கோட்டியூர், அதாவது திருக்கோஷ்டியூர் அருள்மிகு சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோயில். சௌமிய நாராயண பெருமாளோட பெருமைகளையும் சிறப்புகளையும் பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திருவேங்கடம். திருப்பதி திருமலை அருள்மிகு திருப்பதி வெங்கடாச்சலபதி திருக்கோயிலுங்க. எல்லாரும் ஒரு தடவையாவது போய் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நிறைய பேர் நிறைய தடவை பார்த்துட்டு வந்திருப்பீங்க இல்லைங்களா? அதனுடைய தல வரலாறை தெரிஞ்சுக்கலாம் நம்ம.
திருப்பதி திருமலைதான் இத்திவ்ய தேசம். இங்கு ஏழு மலைகளுக்கு மத்தியில் ஸ்ரீனிவாசன் காட்சி கொடுக்கிறார். திருவேங்கடம் மூன்று பிரிவுகளை கொண்டது. முதல் பிரிவு கீழ்த்திருப்பதி. மூலவர் கோவிந்தராஜ பெருமாள், தாயார் புண்டரீகவல்லி, கோலம் புஜங்க சயனம். இரண்டாம் பிரிவு திருமலை மேல் திருப்பதி. மூலவர் வெங்கடாச்சலபதி, ஸ்ரீனிவாசன், பாலாஜி, பல திருப்பெயர்கள்ங்க. உற்சவர் மலையப்பசாமி, கல்யாண வெங்கடேஸ்வரர். கோலம் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம். விமானம் ஆனந்த நிலைய விமானம். மூன்றாம் பிரிவு திருச்சானூர் அலமேலு மங்காபுரம். மூலவர் அலர்மேல் மங்கை தாயார் பத்மாவதி. கோலம் அமர்ந்த திருக்கோலம். திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாளை தரிசிப்பதற்கு முன் முதலில் கீழ்த்திருப்பதியில் உள்ள கோவிந்தராஜ பெருமாளை தரிசிக்க வேண்டும். பின்னர் அலர்மேல் மங்காபுரம் சென்று பத்மாவதி தாயாரை தரிசிக்க வேண்டும். அடுத்து திருமலையில் மேல் திருப்பதியில் வராக தீர்த்தக்கரையில் காட்சி கொடுக்கும் வராக மூர்த்தியை தரிசிக்க வேண்டும். பின்னர்தான் மலையப்ப சாமியான திருப்பதி வெங்கடாச்சலபதியை தரிசனம் செய்ய வேண்டும். வடநாட்டு திருப்பதிகள் பதினொன்னில் இது பதினோராவது திவ்ய தேசம். நூற்றி எட்டு திருப்பதிகளில் இது நூற்றி ஆறாவது திவ்ய தேசம். பெரியாழ்வார், ஆண்டாள், குலசேகர ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார் ஆகிய பத்து ஆழ்வார்களால் இருநூற்றி இரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளன. ஏழு மலைகளுக்கு மேல் உள்ளதால் ஏழுமலையான், திருவேங்கடமுடையான், வேங்கடநாதன், வெங்கடேசன், வெங்கடேஸ்வரன், பாலாஜி, வெங்கடாச்சலபதி, ஸ்ரீ என்ற திருமகளை மார்பில் வைத்திருப்பதால் ஸ்ரீனிவாசன் என்று பல திருப்பெயர்களால் வழங்கப்படும் இப்பெருமாள் மிக மிக மகிமை வாய்ந்தவருங்க. திவ்ய தேசங்கள் நூற்றி எட்டில் நாளை மட்டும் கோவில், திருமலை, பெருமாள் கோவில், திருநாராயணபுரம் என்று சிறப்பாக குறிப்பிட்டு கூறுவது வழக்கம். கோவில் என்றால் ஸ்ரீரங்கத்தையும், திருமலை என்பது திருப்பதியையும், பெருமாள் கோவில் என்பது காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலையும், திருநாராயணபுரம் என்பது மேல்கோட்டை செல்வநாராயண பெருமாள் கோவிலையும் குறிக்கும். ஆதி காலத்தில் திருப்பதி மலை வராக சுவாமியின் இருப்பிடமாக ஆதி வராக கஷேத்திரமாக இருந்தது. மகாவிஷ்ணு ஸ்ரீனிவாசன் என்ற திருப்பெயருடன் தனக்கு ஒரு இருப்பிடம் வேண்டி வராக சுவாமியை சந்தித்தார். அவரும் மகிழ்ந்து இடமளித்தார்.
இதற்கு நன்றி கூறும் விதமாக இன்றும் திருப்பதிக்கு செல்பவர்கள் முதலில் புஷ்கரணியில் நீராடி வராக சுவாமியை தரிசித்து பிறகு வெங்கடேச பெருமாளை தரிசிக்க வேண்டும் என்ற ஐதீகமும் உள்ளது. திருமலையில் வராகசாமி ஆலயம் திருக்குளத்திற்கு அருகே உள்ளது. அவரை தரிசித்துவிட்டு குளத்தில் உள்ள மூன்றாம் படியில் அமர்ந்து சிறிது நேரம் பெருமாளை நினைத்தால், வேண்டுதல்களை மனதில் நினைத்தால், தியானித்தால் வேண்டுவது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். பெருமாள் ஸ்ரீனிவாசன் என்ற பெயரில் திருப்பதியில் வந்து குடியேற காரணம் என்னங்க பார்த்துடலாமா? கங்கை நதிக்கரையில் காசியப முனிவரின் தலைமையில் முனிவர்கள் சிலர் யாகம் செய்து கொண்டிருந்தார்களாம். நாரதர் அங்கு வந்தாராம். யாருக்காக யாகம், யாருடைய நன்மைக்காக நடக்கிறது என பல கேள்விகள் கேட்டார். ஆனால் அங்கிருந்த முனிவர்களுக்கு உரிய பதில் கூற முடியவில்லையாம். நாரதராச்சே தெரிஞ்சிக்காம போவாரா? உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, பிருகு முனிவரிடம் போனாராம். பிருகு முனிவருக்கு வந்துட்டு உள்ளங்காலில் ஒரு கண் இருக்காம், அதாவது முக்கண் இருக்கிறது. முக்காலமும் அறிவும் ஆற்றலும் இருந்ததாம். முனிவர்கள் அவரிடம் விவரத்தை தெரிவித்து விளக்கம் கேட்டனர். அவர் இதற்கு ஒரு தீர்வு காண பிரம்மனை தரிசிக்க சத்தியலோகம் சென்றாராம். அங்கே பிரம்மதேவர் சரஸ்வதி தேவியின் துணையுடன் தன் நான்கு முகங்களாலும் ஸ்ரீமன் நாராயணனை போற்றி நான்கு வேதங்கள் ஓதிக்கொண்டிருந்தாராம். அவர் பிருகு முனிவரை கவனிக்கவில்லை. எனவே இவர் வழிபாட்டிற்கு உகந்தவர் இல்லை என முடிவு செய்து வெளிவந்தார். பிரம்மனை பார்த்து கேட்கலான்னு போனால் பிரம்மனை இவரை பார்க்கவே இல்லை. மறுபடியும் கைலாயம் சென்றார். அங்கே சிவபெருமான் பார்வதி தேவியுடன் ஆலோசனையில் இருந்தார். பார்வதி தேவி பிருகு முனிவர் வந்திருக்கிறார் என்று சிவனிடம் தெரிவித்தும் சிவன் அவரை புறக்கணித்தார். பிருகு முனிவர் கோபத்துடன் அங்கிருந்து புறப்பட்டு மகாவிஷ்ணுவை தரிசிக்க வைகுண்டம் வந்தாராம். தம்மை பிரம்மனும் கவனிக்கவில்லை, சிவபெருமானும் கவனிக்கவில்லை. சரி, மகாவிஷ்ணுவாவது கவனிப்பார் என்ற சமாதானப்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருந்தார். மகாவிஷ்ணு ஆனந்த சயனத்தில் இருந்ததால் பிருகு முனிவரை கவனிக்கவில்லை. பிருகு முனிவருக்கு கோபம் வந்துருச்சு. எப்பவுமே துர்வாசருக்கு தான் வரும், இந்த தடவை பிருகு முனிவருக்கே கோபம் வந்துருச்சு. கோபம் கொண்ட முனிவர் மகாலட்சுமியின் உறைவிடமான விஷ்ணுவின் நெஞ்சில் எட்டி உதைத்தாராம்.
மகாவிஷ்ணு தன்னை உதைத்த பிருகு முனிவரின் கால்களை மென்மையாக அழுத்தி விட்டாராம். முனிவர் கோபம் தணிந்ததாம். மகாவிஷ்ணு பிருகு முனிவரின் கோபத்தையும் அகங்காரத்தையும் போக்க பிருகு முனிவருக்கு தெரியாமல் அவர் காலில் இருந்த ஒரு கண்ணை பறித்து விட்டாராம். அந்த கண் தான் அவரது பலம். முக்காலமும் அறிய முடிந்தது அந்த கண்ணால் தான். கோபத்தாலும் ஆணவத்தாலும் அது போய்விட்டது. முனிவர் விஷ்ணுவிடம் மன்னிப்பு கோரிவிட்டு மும்மூர்த்திகளில் சிறந்தவர் மகாவிஷ்ணுவே என்று முடிவு செய்தாராம். பிருகு முனிவர் மகாலட்சுமியின் உறைவிடமான மகாவிஷ்ணுவின் மார்பில் உதைத்தால் மகாலட்சுமிக்கு கோபம் வந்தது. அவர் கோபம் கொண்டு மகாராஷ்டிராவில் உள்ள கோலாப்பூர் என்ற இடத்திற்கு சென்று விட்டார். அவரை தேடி பூலோகம் வந்த மகாவிஷ்ணு வேங்கடமலையில் உள்ள புஷ்கரணியின் தெற்கு கரையில் ஒரு புளிய மரத்தடியில் எறும்பு புற்றுக்குள் அமர்ந்து தவம் புரிய ஆரம்பித்தார். பிரம்மாவும் ஈசனும் பெருமாளுக்கு உதவ பசு மற்றும் கன்றுக்குட்டி வடிவம் எடுத்து பூலோகம் வந்தனர். இதை சூரியன் மூலம் அறிந்த மகாலட்சுமி மாடு மேய்க்கும் பெண்ணாக வந்து பசுவையும் கன்றையும் சோழ மன்னனுக்கு விற்றாராம். பசுவையும் கன்றையும் வாங்கிய சோழ மன்னனின் பணியாட்கள் அவற்றை வேங்கடமலைக்கு மேய அனுப்பினார்கள். ஒரு எறும்பு புற்றில் மகாவிஷ்ணுவை கண்ட பசு தானாக பால் சுரக்க அவர் அதை பருகி வந்தாராம். பணியாளர்கள் பசு பால் கறக்கவில்லை என கண்காணித்த போது நடந்ததை பார்த்து பசு மீது கோடாலியை வீச அது பசு மீது பட்டுவிடக்கூடாது என்பதற்காக மகாவிஷ்ணு குறுக்கே தோன்றி அடியை வாங்கினார். ரத்தம் வந்தது, பசு மீதும் ரத்தம் பட்டது. சோழ ராஜா விஷயத்தை அறிந்தான். விஷ்ணு மன்னனை சபித்தார். எனினும் அவன் மீது குற்றம் இல்லாததால் மறுபிறவியில் அவன் ஆகாய ராஜாவாக பிறப்பான் என்றும் தனக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் நடக்கும்போது அவனது சாபம் தீரும் என்றும் அருளினார். இவையெல்லாம் நடந்து முடிந்தது ஒரு ஜென்மம். இது தொடர்ந்து அடுத்த பிறவி வந்தது. அதே மன்னன் ஆகாச ராஜாவாக பிறந்தான். பிள்ளை பேறு இல்லாமல் ஒரு சமயம் அவன் தாமரை மலரில் ஒரு அழகிய பெண் குழந்தையை கண்டான். தாமரை மலரில் தோன்றியதால் பத்மாவதி என்று பெயரிட்டு வளர்த்தார். இந்நிலையில் ஸ்ரீனிவாசன் என்ற பெயரோடு வாழ்ந்த மகாவிஷ்ணு பத்மாவதியை கண்டார். அவளை திருமணம் செய்ய முடிவு செய்தார். இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் நடத்த தயாரானார்கள்.
செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியான குபேரனிடம் திருமண செலவுகளுக்காக ஸ்ரீனிவாசன் கடன் கேட்டு வாங்கினார். அந்த காலத்திலே பாருங்க, கடன் வாங்கி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இப்போ கூட பெருமாள் உண்டியில் இருக்கிற காசு குபேரனுக்காக எடுத்து வைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? தேவர்கள் சிவன் பிரம்மா புடைசூழ ஸ்ரீனிவாசன் பத்மாவதி திருமணம் நடந்தது. இது திருவேங்கட மலையில் நடந்தது. அதனால்தான் இன்றும் திருமலையில் தினமும் கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. திருமலையில் பிரம்மோற்சவம் நடக்கும் ஒன்பது நாட்களும் மஞ்சள், குங்குமம் மற்றும் பட்டு வஸ்திரங்கள் அனைத்தும் ஏழுமலையான் ஆலயத்திலிருந்து திருச்சானூரில் உள்ள பத்மாவதி தாயாருக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. வெங்கடாச்சலபதியை பார்க்கும்போது ஓம் நமோ நாராயணாய, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமக எல்லா நாமாவளியும் மனசுக்குள்ளே வந்து போகும். நம்மளுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேற்றி வைப்பார் கடவுள்ன்ற நம்பிக்கை அதிகமாக வரும். அவரை பார்த்த உடனே கண்கள்லேருந்து ஆனந்த கண்ணீர் வெளிப்படும் பாருங்க. அதுதாங்க நம்ம அவர் மேலே வச்சிருக்க பக்திக்கு அடையாளம். இந்த வைகுண்ட ஏகாதசி நன்னாளில் பெருமாளோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல பெருமாளை வேண்டிக் கொள்கிறேங்க. நாளைக்கு திருத்தலத்தோட வரலாறு தொடருங்க. திருப்பதி பெருமாளை நாளைக்கும் நம்ம பார்க்க போகிறோம்.
திருஞான சம்பந்தர் அருளிய கோளறு திருப்பதிகம். வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
என்பொடு கொம்பொடு ஆமை இவை மார்பு இலங்க எருது ஏறி ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால். ஒன்பதொடு ஒன்றொடு ஏழு பதினெட்டொடு ஆறும் உடனாய நாள்கள் அமைவதாம். அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவளர் பவள மேனி ஒளி நீறு அணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகு அலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலையது ஊர்தி செயமாது பூமி திசை தெய்வம் ஆன பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடபால் இருந்து மறைவோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். கொதிவுறு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடு நோய்கள் ஆன பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. இந்த மார்கழி மாதத்தில் இதுவரை நாம் நம் பெருமான் ஈசன் கோவில் கொண்டு அருளும் சிவஸ்தலங்களான திருவானைக்கா, திருக்கடையூர், சீர்காழி, திருப்பெருந்துறை, வைத்தீஸ்வரன் கோவில், திருவையாறு, திருப்பூந்துறை, திருக்கச்சூர், திருக்கழுக்குன்றம், திருவாலங்காடு, கோயம்பேடு, திருவான்மியூர் மருந்தீஸ்வரர், திருவொற்றியூர் ஆகிய தலங்களை பார்த்தோம். மார்கழி நிறைவடையும் சமயமும் நெருங்கிவிட்டது. இந்த சமயத்தில் நம் பெருமான் குடிகொண்டு அருளும் சிவஸ்தலங்களில் நவகிரகங்கள் வழிபட்டு சாப நிவர்த்தி அடைந்த தலங்கள், அதிலும் குறிப்பாக சென்னை மற்றும் அதன் அருகாமையில் உள்ள ஸ்தலங்களை பார்க்கலாம். முதலில் சூரிய பகவான் வழிபட்டு நன்மை அடைந்த திருக்கோவிலான கொளப்பாக்கம் அகத்தீஸ்வரர் ஆலயத்தினை பற்றி தெரிந்து கொள்வோம்.
கொளப்பாக்கம் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலயம் சென்னை போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் மார்க்கத்தில் மௌலிவாக்கம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து தெற்கே சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஆலய அமைப்பினை பார்ப்போம். சென்னையில் உள்ள நவகிரக ஸ்தலங்களில் இத்தலம் சூரியனுக்கு உரியது. இந்த ஆலயம் எழுந்தது சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு. பல்வேறு வேந்தர்களால் புனருத்தாரணம் செய்யப்பட்ட கோவில் இது. தெற்கு பார்த்த வாசல், பிரதான தெய்வங்கள் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கின்றன. அவர்கள் அனைவரும் சூரியனை நேருக்கு நேர் நோக்குவது போல் ஆதவனின் சன்னதி மேற்கு முகமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. கதிரவன் சன்னதி முகப்பின் மேல் ஏழு குதிரைகள் பூட்டிய சூரிய ரதம் சுதை வண்ணத்தில் மனதை ஈர்க்கிறது. சதுர வடிவில் கருவறையில் அகத்தீஸ்வரர் அருள் புரிகிறார். முதலில் இவரை ஆராதித்தவர் அகஸ்தியர் என்பதால் அவர் பெயரிலேயே இவர் திகழ்கிறார். ஆனந்தவல்லியம்மை நின்ற திருக்கோலம், நான்கு திருக்கரங்கள், கோஷத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, சதுர்முகன், துர்க்கை ஆகியோரை காணலாம். பிரகாரத்தில் ராஜகணபதி, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன், வாதாபி கணபதி, வடக்கு பார்த்த மயில் மேல் அமர்ந்த முருகன், பைரவர், நாகர் முதலானவர்களை தரிசிக்கலாம். இந்த கோவிலுடைய ஸ்தல புராணத்தை பார்க்கலாம். சூரியனின் மனைவி உஷை அவனது வெப்பம் தாழாமல் பிறந்த வீடு சென்றாள். தந்தை விஸ்வகர்மா கணவனோடு வாழ்வதுதான் பெண்ணுக்கு பெருமை என்று சொல்லி திருப்பி அனுப்பி வைத்தார். திரும்பியவள் ஒரு தடாக கரையில் அமர்ந்தாள். அவளது நிழல் பகல் வெயிலில் தெளிவாக தெரிந்தது. தன் கற்பின் வலிமையால் அதற்கு உயிர் கொடுத்தாள். போய் சூரியனோடு வாழ்ந்து வா. எனது குழந்தைகளான வைவஸ்வதமானு, இரட்டை குழந்தைகளான யமன், யமுனை இவர்களை அன்போடு கவனித்துக்கொள் என அறிவுரை கூறி அனுப்பினாள். சாயாவை அனுப்பிய பின் உஷை உத்தர குரு கஷேத்திரத்துக்கு பெண் குதிரை வடிவெடுத்து சென்றாள். சாயாதேவியும் எவரும் கண்டுபிடிக்க முடியாதபடி எச்சரிக்கையாக கணவனையும் மூன்று குழந்தைகளையும் அக்கறையாக கவனித்து கொண்டாள். சாயாவுக்கு ஸ்ருதஸ்ரவஸ், ஸ்ருதகர்மா என்ற இரு புத்திரர்களும் தபதி என்ற பெண்ணும் பிறந்தனர். இப்படியே சில வருடங்கள் ஓடின. பிறகு சூரியனுக்கு ஒரு நாள் உண்மை தெரிந்தது. சூரியன் உஷையை தேடிக்கொண்டு அவள் தந்தையான விஸ்வகர்மாவிடம் வந்தான்.
சூரியன் விஸ்வகர்மாவிடம் உஷை எங்கே என்று கேட்டான். அதற்கு அவர், அவளால் உன் வெப்பத்தை தாங்க முடியவில்லை. வெப்பம் குறைந்தால் உஷை உன்னோடு வாழ்வாள். சிவபெருமானை குறித்து தவம் இரு. அர்த்தநாரீஸ்வரர் உன் நாரிமணி இருக்கும் இடத்தை உனக்கு புரிய வைப்பார் என்றார். சூரியன் அகஸ்தியரை அணுகி சிவனை நோக்கி தவம் புரிய ஏற்ற இடத்தை காண்பிக்குமாறு வேண்டினான். அகஸ்தியரும் தானும் வாகீசரும் தவம் இயற்றிய இந்த இடத்தை குறிப்பிட்டார். மார்த்தாண்டன் இத்தலம் வந்து சிவபூஜை செய்தான். உமாமகேஸ்வரர் தோன்றி உஷை இருக்குமிடத்தை கூறி அருளினார். ஆனந்தவல்லியின் பார்வையால் மேலும் குளிர்ந்தான் திவாகரன். அதன் பிறகு உஷை சூரியனோடு சேர்ந்து வாழ்ந்து வரத் தொடங்கினாள். இவை அனைத்தும் சிவ ஆராதனையின் பலனாகும். இரு மனைவியரோடு இன்பமாக வாழ்ந்தான் திவாகரன். இக்கோவிலில் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலையில் கதிரவன் சன்னதியில் தந்தையின் ஆரோக்கியம் மற்றும் தனது உடல்நலம் வேண்டி வருபவர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. ஞாயிறு மாலை ராகு காலத்தில் பைரவர் சன்னதியில் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கு சூரிய பகவானுக்கு சிகப்பு வஸ்திரம் சாற்றி சிகப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து கோதுமை தானியம் நைவேத்தியம் அளித்து வழிபட்டால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அடுத்ததாக சந்திரன் வழிபட்டு நன்மையடைந்த சோமங்கலம் சோமநாதீஸ்வரர் கோவிலை பற்றி பார்க்கலாம். இத்தலம் சென்னை குன்றத்தூரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் அமைப்பினை பார்க்கலாம். சென்னையில் உள்ள நவகிரக ஸ்தலங்களில் இத்தலம் சந்திரனுக்கு உரியது. புராதனமான கல்வெட்டுகள் உடனான கஜபிருஷ்ட விமானத்தின் கீழ் சோமநாதீஸ்வரர் அருள் புரிகிறார். வட்டமான கருவறை, வட்டமான ஆவுடையார், கர்ப்ப கிரகத்துக்கு வெளியே சுப்பிரமணியர் அட்சமாலை கெண்டி தாங்கி படைப்பு தொழிலை சில காலம் ஏற்ற சாஸ்தாவாக காட்சி கொடுக்கிறார். சுவாமி சன்னதியில் இலக்கண முறைப்படி கோஷ்ட தெய்வங்கள் உள்ளனர். நர்த்தன விநாயகரும் சனகாதி முனிவர்களோடு வேறொரு ரிஷி சேர்ந்து தட்சிணாமூர்த்தி அருகில் ஐவராக காட்சி கொடுக்க, பிருங்கியும் அகஸ்தியரும் இரண்டு பக்கங்களிலுமாக வித்தியாசமான ஆலமர் தட்சிணாமூர்த்தி தெய்வமும் பிரம்மாண்டமான சண்டிகேஸ்வரர் சன்னதிகளும் உள்ளன.
வாகனமற்ற பைரவரும் பலிபீடத்தருகே திரும்பியிருக்கும் நந்தித்தேவரும் அம்பாள் சன்னதிக்கு முன்பாக ஸ்தல விருட்சமும் காணப்படுகிறது. காமாட்சி அம்மை நின்ற திருக்கோலம் சதுர்கரங்களுடன் அருள்பாலிக்கிறாள். சந்திரனுக்கு என்று தனி சன்னதி உள்ளது. இரு கரங்களிலும் அல்லிமலரை தாங்கிய சந்திரனுக்கு திங்கட்கிழமைகளில் சந்தன காப்பிடுவதாக வேண்டிக் கொண்டால் மன சஞ்சலம் நீங்கும் என்கிறார்கள். தயிர் சாதம் நிவேதித்து விநியோகித்தால் ஆஸ்மா க்ஷயரோகம் குணமாகும் என்கிறது புராணம். இத்தலத்தின் ஸ்தல புராணத்தை பற்றி பார்ப்போம். இருபத்தேழு நட்சத்திர நங்கையரையும் மணந்து கொண்டு ரோகிணியிடம் மட்டுமே பிரியம் காட்டி மற்றவர்களை வேதனைக்கு உள்ளாக்கிய சந்திரன் அதன் காரணமாக மாமனாரான தக்ஷன் அளித்த சாபத்தால் தேய ஆரம்பித்தான். பூவுலகம் வந்து இந்த இடத்தில் தீர்த்தம் உண்டாக்கி லிங்க பூஜை செய்தான். அவனுக்கு ரிஷப வாகனத்தில் காட்சி கொடுத்தார் சோமேஸ்வரர். அவனது தேய்ந்த உருவம் வளரும்படி வரம் அளித்ததோடு அவனை தலையிலும் அணிந்து அபயமளித்தார். இதே இடத்தில் பக்தர்களின் மனக்குறை தீர அருளும்படி வேண்டினான் அத்திரிபுத்திரன். சோமன் என்றால் சந்திரன் என்ற பொருள். சோமனுக்கு மங்களம் கொடுத்த இடம் சோமமங்கலம் என பெயர் கொண்டது. அப்பெயர் நாளடைவில் சுருங்கி சோமங்கலம் ஆகிவிட்டது. அடுத்ததாக நாம் அங்காரகன் வழிபட்டு நன்மை அடைந்த தலமான பூவிருந்தவல்லி வைத்தீஸ்வரர் ஆலயத்தினை பற்றி பார்ப்போம். சென்னை பூந்தமல்லி பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த ஆலயம். ஆலயத்தின் அமைப்பினை பார்க்கலாம். வடக்கு நோக்கிய ராஜகோபுரம் மூன்று நிலை ஐந்து கலசங்களுடன் திகழ்கிறது. கிழக்கு முகமாக உள்ள வாசலும் சிறு கோபுரமும் உண்டு. கிழக்கு வாசலுக்கு முன் அமைந்துள்ள தெப்பக்குளம் நீர் நிறைந்து காற்றை குளிர வைக்கிறது. உட்புகுந்ததும் துவஜஸ்தம்பம், பலிபீடம், நந்தி தரிசனம் முடித்து முன் மண்டபம் சென்றால் வழித்துணை கணபதியையும் வழித்துணை வடிவேலனும் அருள் புரிகின்றனர். கருவறையில் மூன்று தள விமானத்தின் கீழ் வைத்தீஸ்வர லிங்கத்தை தரிசிக்கிறோம். கருவறை முன் வலது பக்கம் விக்னேஸ்வரரும் இடப்பக்கம் தாளிப்பனையின் சிலா ரூபமும் சிறிய லிங்கமும் காணப்படுகின்றன. அங்காரகனின் பாத தரிசனமும் கிடைக்கிறது. அந்த சன்னதி மேல் ஆட்டுக்கடா வாகனத்துடன் அங்காரகன் இருக்கும் சுதை சிற்பம் உள்ளது. மாதந்தோறும் முதல் மற்றும் மூன்றாவது செவ்வாய்க்கிழமைகளில் பகல் ஒன்றரை மணி முதல் மாலை வரை நடக்கும் சிறப்பு பூஜையில் கலந்து கொள்ள பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது.
அடுத்து இருப்பது ஸ்ரீ தையல் நாயகி சன்னதி. நின்ற திருக்கோலம், நான்கு கரங்கள். பிரகார வலத்தில் கோஷ தெய்வங்களோடு பிள்ளையார், விஸ்வநாதர், விசாலாட்சி, கைலாசநாதர், கஜலட்சுமி, ஆதிசங்கரர் சன்னதிகளையும் தரிசிக்கலாம். ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த சிவசக்கரம், ஸ்ரீசக்கரம், சண்முக சக்கரம் ஆகியவற்றையும் காணலாம். வள்ளி தேவசேனா சகிதம் காட்சியளிக்கும் முத்துக்குமார சுவாமி சன்னதியிலும் செவ்வாய் தோஷம் போக சிறப்பு பூஜை நடக்கிறது. தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு மாதந்தோறும் முதல் சோமவாரம் காலையில் நடக்கும் காலசர்ப தோஷ நிவர்த்தி பூஜைக்கும் அன்பர்கள் அதிகமாக கூடுகிறார்கள். சூரிய சந்திரர்களுக்கும் சன்னதி உண்டு. சனீஸ்வரர் கிழக்கு முகமாக காட்சியளிக்கிறார். சங்கடஹர சதுர்த்தியும் கோலாகலமாக நடைபெறுகிறது. இக்கோவிலின் ஸ்தல புராணத்தை பார்க்கலாம். ஒரு சமயம் சாபத்தின் விளைவாக இந்திரன் குஷ்டரோகத்தால் அவதிப்பட்டான். நோயுற்றவர்கள் ஆட்சி பீடத்தில் அமர முடியாது என்பது இலக்கணம். இந்திரன் நவகிரக நாயகர்களிடம் யாராவது ஒருவரிடம் மாற முடியுமா என யாசித்தான். செவ்வாய் இந்திரனின் வேண்டுகோளை ஏற்று இடம் பெயர்ந்தான். இதை இதை அறிந்த மகேஸ்வரன் அங்காரகனை சினந்து தர்மமுறை தவறி கால விதியை மாற்றி வலம் வந்த சேயோனே, இந்திரனது ரோகத்தை இனி நீ அனுபவிப்பாய் என சபித்தார். சிவனார் பாதங்களை வணங்கி சாப விமோச்சனம் அருளும்படி வேண்டினான் குஜன். பூலோகம் சென்று லிங்க ஆராதனை நடத்து என்று அருளி மறைந்தார் ஈசன். அங்காரகன் மண்ணுலகம் வந்து இத்தலத்தில் பனைமரம் ஒன்றின் கீழ் சிவலிங்கத்தை ஸ்தாபித்து பூஜித்து வந்தான். உரிய காலத்தில் ரிஷப வாகனத்தில் தோன்றிய ஜெகதீஸ்வரர் குஜனின் ரோகத்தை போக்கி அருளினார். பிறகு அவன் ஈசனிடம் இந்த கஷேத்திரம் வந்து தொழுவோரின் பிரச்சனைகளையும் வியாதிகளையும் நீக்க வேண்டும் என்று கோரினான். அவ்வண்ணமே செய்வதாக வாக்களித்தார் ஈசன். நாளை மேலும் சில நவகிரக ஸ்தலங்களை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.